சொல்றான். இதையும் ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இல்லை. இன்றைக்கு இன்றைக்கு இந்த சத்துணவுல பணியாற்றி இன்றைக்கு அப்புறமா அந்த பக்கத்துல இவர் நம்ம ஆர்கனைசருங்க, ரிட்டையர்ட் ஆனவருங்க, அவர் குடும்பத்துல யாருமே இல்லைங்க, அவர் பிளாஸ்டிக் போடுறாங்க. நாங்க சில எடுத்துக்கொண்டிருக்காங்க. வலியுறுத்தி இன்றைக்கு இந்த தமிழக சர்க்கார் உடனடியாக குறைந்தபட்சம் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கணும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே. காலையில புரட்சித்தலைவர் எங்கே பாடினார்? ஆனா உனக்கு ஒரு பாட்டு. ஆனா அதை ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். கடந்த ஆட்சியை ஏமாற்றி கொண்டார். மாறி மாறி வரக்கூடிய இந்த ஆட்சிகள் ஏமாற்றி கொடுக்கிறார்கள். ஆனால் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்தால் கூட நமக்கு நன்றாக தான் இருக்கும். ஏன் சொன்னா பேர் இன்றைக்கு ரிட்டையர்ட் ஆனா நாற்பதாயிரம் பேர் இறந்துட்டாங்க. போன வாரம் கூட இங்க நம்முடைய மாவட்டத்துல ஒரு நான்கு பேர் இறந்துட்டாங்க. அப்ப இதுவரை ஒவ்வொரு மாவட்டம் இறக்கும் போது அவங்களுக்கு குடும்ப ஓய்வு இல்லை, அவங்களுக்கு அந்த குடும்பத்தை ஜீவிப்பதற்காக வந்து அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். இப்படிப்பட்ட அடிப்படையிலே இந்த தர்ணா போராட்டமானது மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று கூறிக்கொண்டு, அடுத்ததாக நம்மை இன்றைக்கு துவக்க உரையாக நமக்கு வந்திருக்கக்கூடிய
மாணிக்கம் காஞ்சி மாவட்ட பொருளாளர், ஏ திருமலை காஞ்சி மாவட்ட இணைச் செயலாளர் அவர்களே, எம் முனியம்மாள் காஞ்சி மாவட்ட இணைச் செயலாளர், கன்னியப்பன் காஞ்சி மாவட்ட துணைத் தலைவர் அவர்களே, நிறைவுரையாற்ற வந்திருக்கும் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு டி பி எல் சுப்பிரமணியம் அவர்களே, நன்றியுரையாற்ற வந்திருக்கும் திரு மல்லிகா, தமிழகத்தின் சார்பாக காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.